காண கோடி கண் வேண்டும், காண கண் கோடி வேண்டும். அடா அடா அடா, இப்படி சிரிச்சு, அதாவது அவங்க முகத்துல புன் சிரிப்பு வந்து யாருமே பார்த்திருக்க முடியாது. என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு என்னமா நடந்துச்சு அப்படின்னு எல்லாரும் கேட்கும் போது நானும் ஆர்வத்துல போய் என்ன நடந்துச்சு உங்கள் புன் சிரிப்புக்கு காரணம் அப்படின்னு கேட்டேன். என்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங் ஆக போகுது, நாங்க தூண்டில் போடல, வலை வீசல, தோட்டா எரியல, ஆனா மீனா வந்து சிக்குது. நீங்க எதெல்லாம் பெரிய மீன் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வாண்டடா வந்து என்ன புடிச்சுக்கோ என்ன புடிச்சுக்கோன்னு கபக்கு கபக்கு கபக்குன்னு கையில வந்து சிக்குதுங்க. அடா அடா அடா, ஒரே சந்தோஷம்ங்க. வானதியம்மா முகத்துல புன்சிரிப்புத்தான், அம்புட்டு சந்தோஷம். அந்த நாற்பத்தி ரெண்டு பேர் செத்ததை பத்தி துளி கூட கவலை இல்லவே இல்ல.
கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கா? மக்களுக்கு வந்து எங்க மேல நம்பிக்கை இருக்கா? நீங்க எப்படியாவது அவர் வரல இவர் வரல, ஐயோ கூட்டணி அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதுங்க. இதுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா போக போகுது. கூட இன்னும் ஸ்ட்ராங்கான ஆளுங்க வர போறாங்க. அதனால ஒண்ணும் நடக்க போறதில்ல. நீங்க ஸ்ட்ராங்கான ஆளு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்க வச்சுக்கோங்க. நாங்க வலையெல்லாம் வீசுறது இல்லைங்க.
அவங்களோட சந்தோஷம் எல்லாம் இதுக்காக வந்து நீயே சிக்கி இருக்கிறியே. ஏனுங்க வானதிமா, ஒரே ஒரு டவுட் தானுங்க, கேட்கலாங்களா? இந்த நாற்பத்தி ரெண்டு பேரு செத்ததுக்கு நீதி வேண்டும்னு நீங்க ஒரு இடத்துலயும் பேசலையே. குற்றம் செய்தது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் கூட்டணி கட்சியாக இருந்தாலும், இல்ல இப்ப கூட்டணியில வந்து சிக்கன கட்சியாவே இருந்தாலும், அதாவது இவங்க வலை வீசாம தூண்டில் போடாம வந்து சிக்கன கட்சியாவே இருந்தாலும், தவறு செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படாது. ஏன்னா அவங்கள பத்தி நமக்கு என்ன கவலை, வந்துருச்சே கூட்டணி காப்பு. எங்க ஆளுங்கெல்லாம் எப்பவும் சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, bjp கூட்டணியை எப்படி தெரியுமா சேர்த்தும், ஒன்னா அவங்க யார கூட்டணிக்கு சேர்த்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள நோக்கி ஒன்னா இடி அனுப்பும், இல்லைன்னா சிபிஐ அனுப்பும். இப்ப இவங்க ரெண்டு பேரும் போய் குற்றத்தை கண்டுபிடிச்சு கூட்டணியை கூட்டிட்டு வந்துருவாங்க. ஆனா இது சற்று விசித்திரமான ஒன்று.
நாங்க வலையெல்லாம் வீசுறது இல்லைங்க.
ஆஹ் வானதியம்மா சொன்ன மாதிரி தான் இவங்க வலை வீசவே இல்ல, ஆட தூண்டில்ல முள்ள கூட போடாம சுருக்க மட்டும்தான் போட்டாங்க. ஆனா அந்த மீனை நேரா கடைக்கு வந்து ஒரு முள்ள வாங்கிட்டு வந்து அதுவே எங்கேயோ போய் ஒரு புழுவை புடிச்சு அந்த முள்ளுல வச்சு கொண்டு போய் அந்த தூண்டில கட்டி அதுவே டபக்குன்னு போய் புடிச்சு மாட்டிக்கிச்சாமா. சிபிஐ அனுப்பி கூட்டணிக்கு கூப்பிட்ட காலமெல்லாம் போய் சிபிஐ கூப்பிட சொல்லி கூட்டணிக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு கவிதையெல்லாம் எழுதல வான் தெரியுமா, கவிதை எல்லாம் எழுதல, அவங்க பொடி வச்சு பேசுனாங்க. என்டிஏ இப்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஏன்னா கரூர்ல நாப்பத்தி ரெண்டு பேர் இறந்து என்டிஏ கூட்டணிய ஸ்ட்ராங் பண்ணிருக்கிறாங்க. என்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங் ஆகறதுக்காக தான் அந்த நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க அப்படிங்கறத மட்டும்தான் இவங்க இன்னும் சொல்லல. இருந்தாலும் அந்த மகிழ்ச்சி இருக்குல்லங்க, அது தீபாவளிக்கு வெடிக்கிற புஸ்வானம் மாதிரிங்க, சங்கு சக்கரம் மாதிரிங்க, ஹண்ட்ரட் வாட்ஸ் மாதிரிங்க. ஐயோ, அந்த நாற்பத்தி ரெண்டு பேத்துக்கு அப்புறம் எங்க கூட்டணி பயங்கர ஸ்ட்ராங் ஆயிடுச்சுங்க. We are very much ஹாப்பிங்க. ஒருவேளை நூறு பேர் போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நாங்க தான் சிஎம், அதை யாருனாலையும் மாத்த முடியாது. வெற்றி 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 வெற்றி, மாபெரும் வெற்றிங்க. அதாவது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, bjp கூட்டணிகள்லாம் ஆறு வருவா, அதிமுகவோட அதிமுக கைய புடிச்சு இழுத்து மேல தூக்கி கூட்டணிக்கு சேர்த்தனாங்க. இப்படியெல்லாம் பரவலா யாரு பேசுறாங்கன்னு தெரியல. ஆனா இப்ப பாருங்க, அக்கா சிரிக்கா, சிரிச்சுட்டே சொல்லுக்கா, அக்கா இன்னொரு டைம் சொல்லுக்கா, அதுக்குதான் கேட்டேன். இப்படியாக நம்ம வானதி அக்காவுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் யார் என்ன அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. எனக்கு ஒரு விஷயம் புரியலைங்க. நடிகர் விஜய் கரூர்ல கூட்டம் பேச வராங்க. இவரு ரொம்ப லேட்டா வந்த காரணத்தினால அங்கேயே நின்னுக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் டீஹைட்ரேட் ஆகியும் வெயில்னாலையும் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அந்த கூட்ட நெரிசல் காரணமாக மிதிச்சு உதைச்சு அப்படி நடக்கும்போது நாற்பத்தி ரெண்டு பேர் மொத்தமா இறந்து போறாங்க. இப்ப அந்த நாற்பத்தி ரெண்டு பேரு இறந்தாங்கல்லங்க, அவங்களுக்கு நீதி கேட்டு tamilnadu உயர் நீதிமன்றம் விசாரணைக்கு ஒரு ஆணையத்தை அமைக்குது. இல்லைங்க, இதெல்லாம் செட் ஆகாது, சிபிஐ விசாரிச்சாதான் தீர்ப்பு சீக்கிரமா கிடைக்கும் அப்படின்னு இவங்க சிபிஐக்கு போறாங்க. அதாவது தவெக சிபிஐ வேணும்னு கேட்கல, வேற யாரோ மனு போட்டு சிபிஐ வேணும்னு கேட்டிருக்காங்க. அதுல ரெண்டு பேரு நாங்க மனுவே போடலன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த நாற்பத்தி ரெண்டு பேர்த்தோட மரணத்துக்கு நீதி கேட்டு பேச வேண்டியவங்க எல்லாம் சிபிஐ விரைந்து விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்தை விட்டுட்டு சிபிஐ கொடுத்துட்டாங்களா, அப்ப கூட்டணி உருவாயிருச்சு. ஏங்க, ஒரு கேஸ சிபிஐ எடுத்துச்சுன்னா அப்போ ஒரு குற்றவாளி தண்டிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் போய் சிபிஐ கிட்ட கேஸ் போனாலே கூட்டணிக்கு உறுதி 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 அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். சிபிஐ கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்துமா இல்ல கூட்டு கூட்டத்துல நடந்த பிரச்சனைய பத்தி பேசுமா? இப்ப சிபிஐ என்ன விசாரிக்கும்? நீ இந்த என்டிஏ கூட்டணிக்கு போறியா இல்லையா அப்படின்னு விசாரிக்குமா? ஏங்க அப்படி பேசுனா அது தப்புங்க. சிபிஐ என்பது ஒரு உச்சபட்ச புலனாய்வு அமைப்பு. அத போய் என்டிஏ கூட்டணிக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துற ஒரு அமைப்பை மாத்தலாமா? சுப்ரீம் கோர்ட் அந்த கேஸ சிபிஐக்கு கொடுத்த உடனேயுமே வானதி அக்காக்கு வந்த குசி இருக்குதே, குசி குசி குசி, ஆட குஷி பட ஜோதிகா தோத்துறானுமே அந்த அளவுக்கு மகிழ்ச்சி. மேகம் கருக்குது தக்கத்துக்கு தக்கச்சி, மின்னல் சிரிக்குது தக்கச்சிக்கு தக்கச்சி, சிபிஐ விசாரிக்குது தக்கச்சிக்கு தக்கச்சி, கூட்டணி உருவாயிருச்சு, சிபிஐ விசாரிக்குது கூட்டணி உருவாச்சு, எனக்கு சந்தோஷம்தான். இப்படி வானதிக்கா மலையில போய் டான்ஸ் தாங்க ஆடல, இதுலயும் அந்த வலை வீசவே இல்ல அப்படின்னு சொல்லும் போது அக்காக்கு வந்த சந்தோஷம் இருக்குதே. அடா அடா அடா, ஒரு ஆறு மாசமா நடுக்கடல்ல கூட போய் நின்னு வலைய வீசி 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 எத்தனை தடவை வீசியும் ஒரு மீன் கூட கிடைக்காத அந்த மீனவனுக்கு, அதாவது அந்த என்டிஏக்கு வெறுங்கையோட கரைக்கு வரப்ப சுறா தானா வந்து மாட்டினா எம்புடு சந்தோஷமா இருக்கு. கத்தி எடுக்கல, துப்பாக்கிய தூக்கல, குருவிய கூப்பிடல, ஆனா கில்லி மாதிரி கூட ஒண்ணுமே பண்ணலைங்க. மாஸ்டர் மைண்ட் வேலையே செய்யலைங்க. காதலுக்கு மரியாதை கிடைச்ச மாதிரி இருக்கு, கூட்டணிக்கு மரியாதை கிடைச்ச மாதிரி சுறாவா வந்து சிக்கனா அந்த மீனவன் எவ்வளவு மகிழ்ச்சி அடையுமா? அதை விட நூறு மடங்கு மகிழ்ச்சி நம்ம வானதிக்கா பேசல தெரியுது பாருங்க. தேஜஸ்ங்க அது பாருங்க. அக்காவோட மகிழ்ச்சிக்கு காரணம் என்டிஏ ஜெயிக்கலைனாலும் பரவாயில்ல, நான் எம்எல்ஏ ஆயிருவேன் அப்படிங்கிற சந்தோஷம் பாருங்க முகத்துல. bjp ஏடிஎம்கே அப்பட அப்படியே விஜய் சேர்ந்தானா எப்படியும் நான் ஜெயிச்சிருவேன். சிபிஐக்கு நன்றி நன்றி நன்றி. சரி சரி சரி, சுப்ரீம் கோர்ட்டுக்கு நன்றி நன்றி நன்றி. சுப்ரீம் கோர்ட் அப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு காரணமா இருந்த கரூர் மக்களுக்கு நன்றி நன்றி நன்றி. அக்கா நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போயிருக்காங்க, அதை விசாரிக்கிறதுக்கு சிபிஐக்கு கேஸ மாத்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு பேரு கூட்டணி உறுதிப்படுத்துறது கிடையாதுக்கா, நல்லா விசாரிப்பாங்கன்னு அர்த்தம். நீங்க பேசுறத பார்த்தா விசாரிக்க மாட்டாங்கன்னு சொல்ல வர மாதிரி இல்ல இருக்கு. நேரா பனையூருக்கு போய் பாடியை தூக்கி வண்டியில போட்டு நேரா டெல்லிக்கு போய் சைனை போட்டா கேஸ் சரியாயிரும்னு அர்த்தமாக்கா? நாற்பத்தி ரெண்டு பேருக்கா கூட்ட நெரிசல்ல பெரிய பிரச்சனைங்க. உங்களுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே தெரியல. ஆனா இம்புட்டு சந்தோஷப்படுறதுக்கு அதுல ஒண்ணுமே இல்லக்கா.
கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கா? மக்களுக்கு வந்து எங்க மேல நம்பிக்கை இருக்கா? நீங்க எப்படியாவது அவர் வரல இவர் வரல, ஐயோ கூட்டணி, அதெல்லாம் ஒண்ணு நடக்காதுங்க. இதுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா போக போகுது. கூட இன்னும் ஸ்ட்ராங்கான ஆளுங்க வர போறாங்க. அதனால ஒண்ணும் நடக்க போறதில்ல. நீங்க ஸ்ட்ராங்கான ஆளு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்க வச்சுக்கோங்க. நாங்க வலையெல்லாம் வீசுறது இல்லைங்க.
நாற்பத்தி ரெண்டு பேர்த்தோட மரணத்துக்கு காரணமான விசாரிக்க வேண்டிய ஒரு ஆளை கூட்டணிக்கு சேர்த்துறோம் அப்படின்னு இப்படி சந்தோஷமா பேசுற ஒரே ஆள் நீ மட்டும்தான்க்கா. உண்மையாலுமே கரூர்ல என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாதாக்கா? பத்து குழந்தைங்க, பதினாறு பெண்கள், நாப்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்ட பேலன்ஸ் ஆண்கள், இதெல்லாமே தவிர்த்திருக்க வேண்டிய மரணம்க்கா, தவிர்த்திருக்க வேண்டிய மரணம். அத பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம என்டிஏ வல வீசல, என்டிஏ தூண்டில் போடல, மீனு அதவா வந்து சிக்கிச்சு அர்ஜுனான்னு கூப்பிட்டு உள்ள போட்டுக்கிட்டோங்கிற லெவலுக்கு பேசுறீங்களேக்கா. இந்த விஷயத்துக்கு இம்பிட்டு வெடிச்சு சிரிச்சதெல்லாம் தப்புதான்க்கா. அட்லீஸ்ட் ஒரு புன்னகையோட மட்டும் இத பேசி இருந்திருக்கலாம். இப்ப நான் பேசுறேன் பாருங்க புன்னகையோட, நீங்களும் புன்னகையோடவே இருங்க. புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.